ஸ்பெயினில் நடைபெறுவது போல் காளை சண்டையில் கைகளில் கத்தியை வைத்துக் கொண்டு காளைகள் மீது கத்திகள் எய்யப்படவில்லை. ஜல்லிக்கட்டு விளையாட்டில் பங்கேற்கும் ஒவ்வொரு காளைக்கும் ஒரு பெயர் இருக்கும். வீட்டில் ஒரு உறுப்பினர் போலத்தான் காளைகளும் நடத்தப்படும். ஆனால் தடை விதிக்கப்பட்டு விட்டது. தடையை உடைக்கும் அளவுக்கு ஜல்லிக்கட்டுக்கு உலகம் முழுக்க ஆதரவு பெருகியுள்ளது. பல நாடுகளில் இருந்து தமிழர்கள் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக இளைஞர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் அமைதியான முறையில் எழுச்சி ஆர்ப்பாட்டங்கள் செய்து வருகின்றனர். இளைஞர்களின் போராட்டத்திற்கு பல பிரபலங்கள் ஆதரவளித்துள்ளனர். முன்னாள் கிரிக்கெட் வீரரான வீரேந்திர சேவாக் தன் ட்விட்டர் பக்கத்தில் தமிழகத்தில் அமைதியான முறையில் ஜல்லிக்கட்டு ஆதரவு போராட்டங்கள் நடைபெற்று வருவதை பார்க்கும்போது வியப்பு ஏற்படுகிறது. தமிழக மக்கள் தொடர்ந்து அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். அமைதியான போராட்டம் அனைவருக்கும் பாடமாக அமையும் என தெரிவித்தார். மற்றொரு வீரரான முகமது கைஃப் தன் ட்விட்டர் பக்கத்தில் பிடித்த விஷயங்களுக்காக போராட மக்களுக்கு உரிமை இருக்கிறது. அமைதியான போராட்டம் நடைபெற பிரார்த்தனை செய்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். தமிழக வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் ட்விட்டரில் தமிழகம் முழுவதும் அமைதியான முறையில் போராட்டம் நடைபெற்று வருவதை பார்க்க முடிகிறது. ஒற்றுமையுடன் உறுதியாகவும் அமைதியாகவும் நமது போராட்டம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்று கூறியுள்ளார். இதற்கிடையே ஜல்லிக்கட்டுக்கு எதிராக பீட்டா அமைப்பு ட்விட்டரில் காளைகளை கொடுமைப்படுத்துவது போல ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு தடைக்கு பல அமைப்புகள் காரணமாக இருந்துள்ளன. அதில் முக்கியமானது இந்த பீட்டா அமைப்பு. People for Animals, Animal Welfare Board of India மற்றும் பீட்டா என்ற வெளிநாட்டு அமைப்புகள் தான் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக தொடர்ந்து வழக்குகளை தொடுத்து வந்துள்ளன. பீப்பிள்ஸ் ஃபார் அனிமல்ஸ் அமைப்பின் அறங்காவலர் குழுவில் அம்பிகா சுக்லா என்பவர் இருக்கிறார். இவர் மேனகா காந்தியின் சகோதரி. சஞ்சய் காந்தி விலங்குகள் நல மையம் என்ற பெயரில் ஒரு அமைப்பையும் நடத்தி வருகிறார். இது போன்ற விளையாட்டுகளில் விலங்கினங்கள் துன்புறுத்தப்படாமல் இருப்பதில்லை. எந்த மனிதரும் இதை ஒரு விளையாட்டாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என ஜல்லிக்கட்டு குறித்து அம்பிகா சுக்லா கூறுவது வழக்கம். அனிமல் வெல்ஃபேர் போர்டின் துணைத் தலைவரான சின்னி கிருஷ்ணா, இவர் ப்ளூ கிராஸ் அமைப்பின் நிறுவனர்களில் ஒருவர். ஜல்லிக்கட்டுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருபவர். மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு தடையை நீக்கிய போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவர். எங்களை கேட்காமல் நீங்கள் எப்படி உச்சநீதிமன்றம் போகலாம் என இவரிடம் மத்திய அரசு கேள்வி எழுப்பியது. அப்போது சின்னி கிருஷ்ணா, நாங்கள் தான் மத்திய அரசுக்கு அட்வைசரி கமிட்டியாக இருக்கிறோம். நாங்கள் கூறுகிற அறிவுரையை கேட்டு மத்திய அரசு நடக்க வேண்டுமா அல்லது மத்திய அரசு சொல் கேட்டு நாங்கள் நடக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பினார். நமது சமுதாயத்தில் இம்சை என்பது இல்லை என்றும் இவர் கூறுவார். அடுத்ததாக நந்தி கிருஷ்ணா, இவர் சின்னி கிருஷ்ணாவின் மனைவி, ப்ளூ கிராஸ் உறுப்பினரும் கூட. இவர்தான் பீட்டாவின் தமிழக தலைவர். அடுத்ததுதான் ராஜாராஜன் என்பவர் வருகிறார். வலதுசாரி இந்துவ கொள்கையாளர். இரு கால்களில் நடப்பவர்கள் எப்படி துன்புறுத்தப்படாமல் இருக்கிறார்களோ அதுபோலவே 4 கால்களில் நடப்பவர்களும் நடத்தப்பட வேண்டுமென ராதாராஜன் அடிக்கடி கூறுவார். டிவி விவாதங்களில் ராதாராஜன் ஆக்ரோஷமாக பங்கெடுத்து பேசுவார். விலங்கினங்கள் துன்புறுத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்பதில் தீவிரம் கொண்டவர். கடைசியாக இந்த பட்டியலில் வருகிறது பீட்டா அமைப்பு. இப்போதைக்கு தமிழகம் முழுவதுமே இந்த அமைப்பு தான் ரொம்ப பாப்புலர். பீட்டா இந்தியாவின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருப்பவர் பூர்வா ஜோசிபுரா. இவர் ஒரு அமெரிக்க குடிமகள். இந்திய அனிமல்ஸ் வெல்ஃபேர் போர்டில் உறுப்பினராகவும் இருக்கிறார். அமெரிக்க குடிமகள் ஒருவர் இந்திய அனிமல் வெல்ஃபேர் போர்டில் உறுப்பினராக இருப்பதற்கு கடும் எதிர்ப்பும் கிளம்பியது உண்டு. காளைகளுக்கு மது கொடுக்கப்படுகிறது, கூட்டத்திற்கிடையே ஓட விடுவது அவற்றை துன்புறுத்துவது இல்லையா என கேள்வி எழுப்பியவர். எது எப்படியோ ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டு விட்டது. இந்த தடைகளை உடைத்து மீண்டும் ஜல்லிக்கட்டை நடத்துவது குறித்து தமிழக அரசு வெகு விரைவில் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.